வாழ்வை பற்றி புரியாமல் வாழ்வது பல பேர் அப்படிதான் இருக்கிறோம். இந்த வாழ்க்கை எதற்கு, ஏன் இந்த வாழ்க்கை எங்கே செல்கின்றது, அதை நம்ம எப்படி வாழ போகிறோம்? இதற்கு உதாரணமாக ஒரு சிறிய ஒரு கதையை நான் சொல்கின்றேன். ஒரு நாட்டில் ஒரு அரசன், அந்த அரசன் என்ன பண்ணுறாரு, நம்ம நாட்டில் இந்த மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறாரு. அப்படி பார்ப்பதற்காக மாறு வேடத்தில் அவர் வந்து அந்த நாட்டை சுற்றி பார்க்குறாரு. அப்போ ஒரு காடு, ஒரு காட்டை கிராஸ் பண்ணி போகிறார். போகும்போது அந்த காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ஒரு தொழிலாளி, அவன் என்ன பண்ணுறான், ஒரு மூட்டை, அந்த மூட்டையில் ஃபுல்லாக வந்து ஒரு அந்த சொல்லுவாங்க மரக்கறிகள், அந்த கறிகளை அடுப்பு கறின்னு சொல்லுவோம், அந்த கறியை மூட்டையாக சுமந்துக்கிட்டு எதிர்க்க வராரு. இந்த அரசர் வந்து மாறு வேடத்தில் குதிரையில் போகிறாரு. போய் பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்குறாரு, என்னய்யா இது இவ்வளோ சுமையை தூக்கிட்டு போகிறீங்களே என்னதுன்னு கேட்குறாரு. ஐயா, பக்கத்தில் காடு இருக்குது, அந்த காட்டில் போயிட்டு அங்கே வந்து விழுந்து கிடக்கிற மரங்கள்லாம் எடுத்து அதை எல்லாத்தையும் கட் பண்ணி அதை கறியாக்கி அதை எடுத்துகிட்டு போவாங்க. பக்கத்தில் இருக்கிற ஊரில் போயிட்டு சந்தையில் இந்த கறியை விற்றுட்டு வருவாங்க. அதை வச்சு என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்றார். அரசருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, நம்ம நாட்டில் எல்லாம் வளமாக இருக்காங்கன்னு பார்த்தா இப்படி கஷ்டப்படுற ஒரு மனுஷன் இருக்காரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு மாறு வேடத்தை கொஞ்சம் கலைச்சிட்டு, நான் யார் தெரியுதா? ஐயா நீங்கள் தானே ராஜா, நாட்டோட ராஜா, தெரியுது இல்லையா? சரி, இனிமேல் நீ இப்படி கஷ்டப்படக்கூடாது, உனக்கு நான் ஒரு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த பக்கம் பார், இந்த பக்கம் ஒரு சந்தன காடுகள். அப்போ இந்த சந்தன காடுகள், இந்த கண்ணு கெட்ட தூரம் இது இருக்கிற சந்தன காடுகள் எல்லாம் நீ வச்சுக்க, உனக்கு தான், யாரும் கேட்க மாட்டாங்க, நான் பட்டயம் எழுதி உனக்கு கொடுத்துருவேன், ஓகேவா? இதை வச்சுக்கிட்டு நீ வாழணும், பெரிய விஷயத்தை நீ வரணும், நீ இதுக்கப்புறம் மறுபடியும் உன்னை நான் இப்படி கஷ்டப்படுத்த பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போயிட்டார். காலங்கள் மாறுகிறது, சில வருடங்கள் போகின்றது. மீண்டும் அரசர் வராரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பெரியவர் இன்னும் கொஞ்சம் வயதாகி எதிர்க்க வராரு. அப்போ வரும்பொழுது அவர் கேட்குறாரு, என்னய்யா உனக்கு நான் சந்தன காட்டே கொடுத்துட்டு போனேன், நீ மறுபடியும் இதே வேலையை செய்துட்டு இருக்கிறியே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த பெரியவர் சொல்கிறார் பாருங்க, அற்புதமான ஒரு விஷயம், இப்படி தான் நாமளும் வாழ்ந்து கொண்டு புரிஞ்சுக்குங்க. ஐயா, அன்னைக்கு நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு காஞ்சி போன மரமாக தேடி தேடி பார்த்து எடுத்து வெட்டி கறியாக்குனேன். ஆனால் நீங்கள் இப்போ சந்தன காடே கொடுத்துட்டீங்களா, எனக்கு இஷ்டத்துக்கு நான் மட்டும் போவேன், வெட்டுவேன், கறியாக்கும், எடுத்து கொண்டு விற்பேன்னு சொல்கிறார். அப்போ அவருக்கு இருக்கிற அறிவு அவ்வளோதான். இப்படி தான் வாழ்க்கையை நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த சந்தன மரத்தை எப்படி பயன்படுத்தலாம், அதை வைத்து எவ்வளோ செல்வங்கள் பெறலாம் என்ற அந்த புரிதல் அவருக்கு இல்லை. அவருக்கு தெரிஞ்சது வெட்டுறது, எரிக்கிறது, கரியாக்குறது. அப்படி வாழ்ந்த இப்படி தான் நாமளும் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வாழ்க்கையில வாழ்க்கையை பற்றி புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ ஒரு புரிதலோடு இந்த வாழ்க்கையை நாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையை அனுபவித்து அதை நேசித்து வாழ்ந்தால் கண்டிப்பாக ஆனந்தமாக வாழலாம். நீடூழி வாழ்க, நிறைவோடு வாழ்க.